வக்கரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திரிவேணி சிவாச்சாரியார். Bakthimayam யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மேஷராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறத. மேஷராசிக்காரங்க பொதுவாகவே நல்ல ஒரு ஆளுமை மிக்க நபர்களாக இருப்பார்கள். மேலும் வந்து மேஷராசிக்காரங்கள்ட்ட ஒரு நல்ல ஒரு குணாதிசயம் அப்படின்னா அவங்கள சார்ந்தவங்களுக்கு பல வகையான நன்மைகளை அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. தன்னை உடம்பை வருத்தி கொண்டோ தன்னை வருத்தி கொண்டோ மற்றவங்களுக்கு நன்மைகளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு குணாதிசயம் கொண்டவங்க. அவங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது, இந்த குரோதி அப்படிங்கிற அந்த தமிழ் வருடம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல வருடமாக அமைகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமேனால் போன வருடங்கள் மேஷராசி காலங்களுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பானபடியாக இல்லை. ஏன் என்றால் அவங்களுக்கு வந்து போன வருடத்தில் ஜென்மத்திலேயே குரு பகவான் இருந்தார். ஜென்மத்திலே குரு பகவான் இருக்க வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி அவரும் பெயர்ச்சி அடைந்து மேஷராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு போயிடுறாரு. இரண்டாம் பாவத்திலிருந்து குரு பகவான் வந்து அனுகிரகம் செய்யறதுனால மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் நிச்சயமாக இந்த வருடத்திலே கொடுக்கும். தன தானிய சம்பத்துகள் அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வம்ச அபிவிருத்திகள் ஏற்படும்படியான பல நல்ல நன்மைகளும் ஏற்படுகிறது. திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடுகின்றது. ஏன்னா ஏழாம் பார்வையாக தங்களுடைய எட்டாம் பாவத்தை குரு பகவான் பார்க்கின்றபடினாலே மேஷராசிக்கு இந்த வருடம் முழுவதுமாகவே பனிரெண்டாம் பாவத்தில் தான் ராகு பகவான் போகின்றார். பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அயல்நாடு போகிறதுக்கு, வெளிநாட்டிலேருந்து ஏதாவது உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை வர்றது, அங்கேயே போய் வெளிநாட்டில் இருக்கிறவங்க அங்கேயே ஒரு நல்லபடியான ஒரு வாழ்க்கை ஆரம்பிப்பது, அங்கேயே செட்டில் ஆகிறது போன்ற நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்க உள்ளது. அதேமாதிரி ஆறாம் பாவத்திலே தான் இந்த வருடத்தில் கேது பகவான் இருப்பார். அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்துடன் இருப்பது மிக மிக அவசியம் மேஷராசிக்காரங்களுக்கு. பதினோராம் பாவத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் அபரிமிதமான பல வளர்ச்சிகளை உங்களுக்கு தரார். பதினொன்றில் சனி அப்படிங்கிறது லாப சனி அப்படின்னு பேர். லாபஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கின்ற காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெகு நாட்களாக ஏதாவது ஒரு முதலீடு செய்திருக்கீங்க, அதனால் லாபம் வரவே இல்லை, அல்லது வந்து வேறு வகையில் உங்களுக்கு பணம் முடக்கமாக இருக்கிறது அப்படின்னா அந்த பண முடக்கங்கள் எல்லாம் நிவர்த்தி அடைந்து அதுவும் நல்ல ஒரு அபிவிருத்தியான சூழ்நிலைகளை தரும்படியான பல நன்மைகள் ஏற்படுகின்றது இந்த வருடத்தில். அதே மாதிரி குறிப்பாக இந்த வருடம் அப்படிங்கிறது மேஷராசிக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே மாதிரி வந்து இந்த வருடத்தில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து வந்தாங்க அப்படின்னா நல்ல பலன்கள் மேஷராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். விநாயகர் பெருமானுக்கு சங்கடஹர சதுர்த்தியிலே தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி வந்து இந்த வருடத்தில் வரக்கூடிய சுக்கல சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி ரெண்டு நாள்லையும் விரதம் எடுத்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல தேக ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், பரிபூர்ணமான நல்ல செழுமைகள் உங்களுக்கு ஏற்படும்.